வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேகன்சியும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Posting project manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project manager, job location. Posting accountant, procurement assistant, job location துபாயில். இதுக்கு பேச்சுலர் ஆஃப் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Posting supporting staff, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting supporting staff, job location துபாயில். போஸ்டிங்கு வாட்ச்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஃபோராக வாட்ச்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Post posting project engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். போஸ்ட் இந்த company consultant company, Abu Dhabi based company. அதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் மெயில் பண்ணுங்கள். இந்த company consultant company, Abu Dhabi based company. அதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் mail. Senior welding engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
Senior welding posting welding inspector job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். வெல்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting posting civil inspector job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting civil inspec posting instrumental engineer job location அபுதாபியில். பிஇ இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Posting instrumental posting H V A C engineer job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான டக்ட் ஏசி இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். Posting equipment inspector job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Posting structure steel inspector job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கு போஸ்டிங்கு சிக்கோ அல்லது பெயிண்டிங் இன்ஸ்பெக்டரு ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting posting N T four level job அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள்.
Posting senior structure engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் திராம்ஸ்லேருந்து பன்னெண்டாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Nine to eleven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் திராம்ஸ்லேருந்து பன்னெண்டாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eleven to eleven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Post posting project engineer, job location Sharjah and துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். லக்ஸுரி வில்லா, ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக ஹெட் ஆஃபீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். Same company project manager, job location Abu Dhabi and Sharjah துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு டெட்கோ கம்பெனி, ஜாப் லொக்கேஷனு துபாயில். Project engineer, B E civil engineering முடிச்சிடணும். சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் திராம்ஸ்லேருந்து பதினோராயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா six to eight years experience இருக்கணும். ஹோட்டல் ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். சேலரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் திராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to seven years Gulf experience இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு அண்ட் பிரிட்ஜில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். Sobha construction posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிடணும். Nine to eleven years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Sobha construction posting project engineer, job lo posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eleven to thirteen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eleven to thirteen years experience இருக்கணும். Mail posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அபுதாபி பேஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Five to seven years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location துபாயில். B E civil posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Villa and commercial come construction கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer, job location posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Nine to eleven years Gulf experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting project engineer job posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to eleven twelve years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லேயும் பிரிட்ஜ் அண்டு ரோட் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to thirteen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் bridge and road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Posting project engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to thirteen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location அபுதாபியில். B S C posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to thirteen years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project posting senior project engineer, job location அபுதாபியில்.
பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா twelve to fifteen years experience இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years expe Gardenia company posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடியும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company posting project engineer, job location Dubai. Posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Posting project engineer project engineer job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். Gardenia company project engineer fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to eleven years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ஹெச்ஆர் மெயில் ஐடியும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company project engineer fit Gardenia company M E P project engineer, mechanical department, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to eleven years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Gardenia company Gardenia company senior project engineer water ப்ரூஃபிங்கில் experience இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eight to fifteen years Gulf experience இருக்கணும். வாட்டர் ப்ரூஃபிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Gardenia company senior pro senior project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Ten to fifteen years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு கன்சல்டன்சி. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Senior project engineer, job location துபாயில்.
ப்ராஜெக்ட் இன்ஜினியரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to thirteen years Gulf experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பைல் பேஸ்டு கம்பெனி. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் இன்ஜினியரு ஜாப் லொக்கேஷனு துபாயில் B E civil engineering posting project engineer civil department job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eight to eleven years Gulf experience இருக்கணும். லக்ஸூரி ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer civil posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இது ஒரு கன்சல்டன்சி. இதில் மெயில் பண்ணும்போது உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to nine years Gulf experience இருக்கணும். Posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ரோடு அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லையும் பிரிட்ஜ்லையும் ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer job location posting project engineer job location அபுதாபியில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்ஆர் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer job posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. அல்கூஸில் இவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. டேரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Posting project engineer job location துபாயில் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years Gulf senior project manager M E P department job location துபாயில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eleven to fifteen years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இல்லை குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணுங்கள்.
Posting project engineer, job location அலைனில். BE civil engineering அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டுவெல் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting project engineer, job location அலைனில். Posting project engineer, job location கத்தாரில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இது கன்சல்டன்சி. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Posting project engineer, job location.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு முந்நூற்றி பதிமூணு seventy five fils, twenty two carat தங்கம் இரநூத்தி தொண்ணூறு கிராம்ஸு செவன் ஃபிஃப்டி ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி மூணு பைசா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்க இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.